ஹாய். அப்பதான் பாப்பி ஹாய் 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 சொல்லு.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறோம். ஸோ தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருக்கிறவங்களுக்கே நல்லா தெரியும் இது என்ன vlog அப்படின்னு.
ஹாய் ஹாய். அப்பதான் பாப்பி ஹாய் சொல். ஹாய் ஹாய் சொல்லு. அப்பதான் பாப்பி கிடைக்கும்.
எஸ், நம்ம இன்னைக்கு திருச்செந்தூர் vlog தான் பார்க்க போறோம். என்னுடைய ஃபேவரட்டான கோயிலுக்கு போய் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஸோ அதை தான் வந்து நான் vlog-ஆ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசிக் காட்டியவனே, தமிழனின் தனித்தேவா, இளமையே எழிலே abivbi channel. உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஹாய் காய்ஸ், ஃபைனலாக நம்ம காலையில் திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. அந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அப்பப்பா செமையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்ததுக்கப்புறம் பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ குழந்தைங்களும் ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. ஏன்னா நைட் ஃபுல்லாக travel அப்படிங்கிறதுனால ஒரு ரூம் புக் பண்ணிட்டோம். அந்த ரூமில் வந்து குழந்தைங்க கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக கோயிலுக்கு போயாச்சு. அங்கே எக்கச்சக்க கூட்டமாக இருந்துச்சு. சரி, மொட்டை அடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் அந்த சாமி கும்பிட்ற இடத்துல கூட்டம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக வந்து தம்பிக்கு மொட்டை அடிக்க போயிட்டோம். ஆக்சுவலாக தம்பிக்கு மொட்டை அடிக்கணுங்கிறது தான் பிளானு. ஆனால் பாப்பா அவளாவே வந்து எனக்கு நீங்கள் மொட்டை அடிக்கலையான்னு வாய் விட்டு கேட்டா. ஸோ கேட்டதுக்கப்புறம் அடிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு பாப்பாவுக்கும் சேர்த்து மொட்டை அடிச்சாச்சு. ரெண்டு பேருமே சூப்பரான குழந்தைங்க. மொட்டை அடிக்கும் போது ரெண்டு பேருமே அளவே இல்லை. முக்கியமாக தம்பி சுத்தமாக அளவே இல்லை, அழகாக கோஆப்ரேட் பண்ணாரு. ஸோ மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் வந்து கடலுக்கு குளிக்க போனோம். இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா அந்த கடலில் குளிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த மொட்டை அடிச்சது எதுவுமே அவங்க அவங்க வந்து கவலையே படலை. அவங்க படுக்க உட்காந்து ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க.
தம்பி ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்குறான். ஃபர்ஸ்ட் அவனுக்கு வந்து கடல் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அந்த தண்ணி பக்கத்துல வரப்பெல்லாம் பயந்தான். அதுக்கப்புறம் வந்து கீழே விழுந்து அந்த மண்ணை கையில எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மண்ணை அவன் விடவே இல்லை. எடுத்து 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 தூக்கி வீசி விளையாண்டுட்டே இருந்தான். அது ஏன் மேல, ஃபோன் மேல, பக்கத்துல இருக்கிறவங்க மேல, எல்லார் மேலையும் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. பட் ஆனா அவன் எதை பத்தியும் கவலைப்படலை. மண்ணை எடுத்து தூக்கி போடுறது, மண்ணை எடுத்து தூக்கி போடுறது, இதுதான் ஒரே விளையாட்டாவே இருந்துச்சு. எப்பயாதானே நம்ம வந்து திருச்செந்தூர் வரோம், ஸோ நல்லா கடல்ல விளையாடட்டும்னு நானும் விட்டுட்டேன். பட் ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏன்னா நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அவங்க வரவே மாட்றாங்க, போதும் தண்ணியில விளையாண்டதுன்னு. அதுவும் இல்லாமல் இவங்க கடலுக்குள்ள உள்ள போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு அது பார்க்க பார்க்க ரொம்ப பயமா இருந்துச்சு. வேண்டாம் வாங்கன்னு கூப்பிட்டா அவங்க வரவே இல்லை. கோவத்துல கூட நான் கத்துனேன்.
இங்க வா விக்கேட்டா. பிபி டாடி
சொன்னேன்ல ஓவரால வரது போ உள்ள.
இங்க வரியா இல்லையா நீ?
அதான் சொல்றேன், கேட்கவே மாட்டேன்.
அவ டக்குன்னு அம்மான்னு சொல்லி இப்படி விழுந்த அந்த ஒரு நிமிஷம் அப்படியே எனக்கு அப்படியே படபட படபடன்னு ஆயிடுச்சு. கை கால் எல்லாம் நடுங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நம்ம வந்து அந்த கடல்ல நின்னோம்னா கண்டிப்பா நமக்கு அடி விழுகும் அப்படின்ட்டு அவளே மேல வந்துட்டா. மூணு பேருமே மேல வந்துட்டாங்க. ஆனாலும் அந்த குட்டி வாண்டு கடைசி வரை அடங்கவே இல்லை, விளையாண்டுகிட்டே தான் இருந்தான்.
பிபி வா வா வா, அங்க போ.
கடவுளே, இவங்களெல்லாம் சமாளிச்சு கரைக்கு ஏத்துறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. மூணு பேருமே சொன்னதை கேட்கவே இல்லை, விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. கடைசியில் நானே வந்து டயர்டாகி, அப்பா நீங்கள் என்ன விளையாடணுமா, வாங்க என் பக்கத்தில் உட்காருங்க, தண்ணியாவே நம்ம பக்கத்தில் வரும், நம்ம அங்கே உட்காந்து விளையாண்டுக்கலான்னு ரெண்டு பேரையும் பிடிச்சி என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன். ஆனால் பெரிய டிக்கெட்டு சொன்னதை கேட்கவே இல்லை. கடலுக்குள்ளே இறங்கி அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாரு. ஸோ அவர் பெரிய ஆள் அப்படின்ட்டு அவரை நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் என்கிட்ட இருந்து விடவே இல்லை. எதா இருந்தாலும் என்கிட்ட விளையாடுங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி என் பக்கத்துல இழுத்து வச்சுக்கிட்டேன்.
தூக்கு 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 தூக்குடி.
கடைசியில வேற வழியே இல்லாம மூணு பேர் கை காலில் விழுந்து, அப்பா விளையாண்டது போதும், வாங்க நம்ம கோயிலுக்கு போகணும், சாமியை பார்க்கணும்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு வந்து ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ஸோ ரூம்ல கிளம்பி திருப்பி மறுபடியும் கோயிலுக்கே போயாச்சு. ஸோ கோயிலில் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. ஸோ ஸ்பெஷல் டிக்கெட் எதுவும் இருக்கா, இந்த நூறுரூவா டிக்கெட் ஐம்பது ரூபா டிக்கெட்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி டிக்கெட் இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்து கடைசியில் போய் சாமியையும் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக அங்கே ஒரு சூப்பராக காத்தடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே மனசே ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அந்த கடலோட அந்த அலை சத்தம், அப்புறம் அந்த கோயிலில் இருக்கிற அந்த வைப்ரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது எத்தனை பேருக்கு கோயிலுக்கு போனால் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் ஒரு மனசுல வந்து ஒரு அமைதி வரும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எப்போதுமே கோயிலுக்கு போனால் எவ்வளோதான் கவலையா இருந்தாலும் அது ஒரு மாதிரி மனசு ரிலாக்ஸ் ஆயிருது. அது எப்படின்னே தெரியல. ஆனா கண்டிப்பா இது இந்த மேஜிக் வந்து நடந்துச்சு எனக்கெல்லாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? கோயிலுக்கு போனா மனசு அப்படியே வந்து அமைதியாகும் அப்படின்னு எத்தனை பேர் வந்து நினைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தம்பிக்கு எடைக்கு எடை கொடுக்கணுங்கிற வேண்டுதல் இருந்துச்சு. ஸோ அந்த வேண்டுதலையும் நாங்கள் வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலில் பொங்கல் கொடுத்தாங்க. ஸோ அந்த பொங்கல் அப்படியே அந்த காத்தோட்டமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். தம்பியும் சூப்பராக வந்து அந்த விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் அந்த கோயிலில் நிறைய மயில், எக்கச்சக்க மயில் இருந்தது. எல்லாரும் அந்த மயிலை தான் வேடிக்கை பார்த்தாங்க. எனக்கு உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா மயில் வந்து இவ்வளோ மயிலை வந்து நான் வந்து முத தடவை இப்படி ஒன்னா ஒரு இடத்துல நான் பாக்குறேன். அதுவும் இல்லாம இவ்வளோ பேர் இருக்கிறப்ப, ஆளுங்க இருக்கிறப்ப அந்த மயில்லாம் பறந்து போயிடும். பட் ஆனா அங்க இருக்கிற அந்த மயில்லாம் பறக்காம அது பாட்டுக்கு ஜாலியா விளையாண்டுட்டு இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு பார்க்கவே.
சிங்கார வேலா சட்டையில இருந்து வாய் எடுமா, இல்ல வாயில இருந்து சட்டை எடுமா?
அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்துட்டு கிளம்ப மனசே இல்லாமல் கிளம்பி ரூமுக்கு வந்து வெக்கேட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் ஆனால் நாங்கள் வர வழியில முருகனுடைய ஊர்வலம் வந்துச்சு. அதுவும் ஒரு கண்கொள்ளா காட்சி. அப்படியே தங்க ரதத்துல வந்து செமையா முருகன் வந்தாரு. அப்படியே பார்க்கவே வந்து அப்படியே மெய் மறந்து நின்று நாங்கள் அதை முருகனை வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
அவன் என்னம்மா வந்து?
அப்புறம் என்ன, கிளம்பவே மனசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணிட்டு அங்கேருந்து டைரக்டாக வீட்டுக்கு போகிற பிளானு. ஆனால் அந்த பிளான் திடீர்னு சேஞ்ச் ஆகி குற்றாலத்துக்கு போயிட்டோம். ஸோ அந்த வீடியோவை அடுத்த vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குற்றால வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பாய்.